என்னுடைய பெயர் ரேவதி. நான் விருதாச்சலத்துலேருந்து பேசுகிறேன். எங்களுடைய கோத்திரம் வந்து உதகால கோத்திரம். இப்போ நான் வந்து விநாயகர் செய்யும் காம்படிஷனில் கலந்துருக்கேன். இந்த வாய்ப்பளித்த கோவை புவனா அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். இப்போ விநாயகர் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். மஞ்சத்தூள் 200 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு லெமன் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா அப்போ தான் ஈவினிங் ஒரு 2 டேஸ் ஆனாலும் நமக்கு இந்த கலர் அப்படியே இருக்கும். இல்லைன்னா லெமன் ஜூஸ் மிக்ஸ் பண்ணாமல் வெறுமனே செஞ்சோம்னா அன்றைக்கி ஈவினிங்கே கலர் மாறி போயிடும். அதுக்காக தான் நம்ம லெமன் ஜூஸ் நம்ம மிக்ஸ் பண்ணுறது. லெமன் ஜூஸ் மிக்ஸ் பண்ணி வச்சா அது பிள்ளையார் செஞ்சாலும் சரி, கௌரம்மா செஞ்சாலும் சரி, எது பண்ணாலும் அப்படியே கலர் மாறாமல் 2-3 டேஸ் ஆனாலும் அப்படியே பிரைட்டாக நல்லா பளிச்சுன்னு அதே கலராகவே இருக்கும். அதுக்காக தான் மிக்ஸ் பண்ணுறது. அப்புறம் அதுக்கு அலங்காரம் பண்ணுறதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கண், நாமம், ஸ்டிக், ஸ்டோன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம எது பண்ணுறதா இருந்தாலும் குட்டி பிள்ளையார் ஃபஸ்ட்டு செய்யணும். அந்த குட்டி பிள்ளையாருக்காக பெயிண்ட் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கு சின்ன விநாயகர் வச்சுருக்கேன். அதுக்கு மேலே வைக்கிறதுக்கு கொடை வச்சுருக்கேன். அப்புறம் இது வந்து நம்ம பெரிய பிள்ளையாருக்கு தொப்புள் வைக்கிறதுக்கு காசு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பெயிண்டிங்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு லெமன் ஜூஸை மிக்ஸ் பண்ணி அப்புறமா கொஞ்சம் தண்ணி தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்கலாம். இது வந்து ரொம்ப லூஸாக பிசையக்கூடாது, கொஞ்சம் நல்லா கெட்டிமாக பிசையணும். இப்போ ஃபஸ்ட்டு சின்ன பிள்ளையார் ஒரு செஞ்சுக்கலாம். அதுக்கு பீட்டை மேலே ஒரு வெத்தலை வச்சு பிள்ளையார் வச்சுட்டேன். எங்கள் வீட்லேயே வளர்கிற வெத்தலை. இப்போ வந்து அதில் அந்த வெள்ளி பிள்ளையாரை வச்சிடுறேன். இப்போ லைட்டாக அதுக்கு மஞ்சள் சந்தனம் வச்சு குங்குமம் வச்சிடலாம். அதில் தண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் நமக்கு வசதியாக இருக்கும். இது வந்து பிள்ளையாருக்கு கொடை. இப்போ பூ ஒன்று வச்சுக்கிறேன். எங்கள் வீட்டில் பூத்த அடுக்கு சங்கு பூ அது வச்சுக்கிறேன். இப்போ பிள்ளையார் செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். மஞ்சள் வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியமாக பிசைஞ்சிக்கணும். தேவைப்படுறப்ப தண்ணி தொட்டு தொட்டு இது பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஷேப்பில் ஒரு உருண்டை ஒன்று பண்ணி வச்சுக்கோங்க. நீட் ஷேப்பில் ஒன்று எடுத்துக்கோங்க. அதை இப்படி வச்சுக்கோங்க கரெக்டாக.
நான் வந்து இப்போ இன்றைக்கி பிள்ளையார் வந்து படுத்துட்டு இருக்கிற மாதிரி பிள்ளையார் நான் பண்ண போகிறேன். அதுக்காக தான் இது வந்து அந்த தலைகாணியில் பிள்ளையார் சாஞ்சிக்கிட்டு படுத்துட்டு இருக்கிற மாதிரி பண்ண போகிறேன். இப்போ வயிற்று பகுதி ஃபஸ்ட்டு செஞ்சுக்கலாம். அதுக்கு கொஞ்சம் பெரிய சைஸ் உருண்டை கொஞ்சம் வச்சுக்கோங்க. அது பக்கத்தில் கொஞ்சம் வச்சுக்கோங்க. இது வந்து வயிற்று பகுதி. அடுத்து அதே போல் இன்னும் கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கோங்க. இது வந்து இப்போ அதை இதில் வச்சு ஜாயின் பண்ணணும். இப்போ தண்ணி தொட்டு இது ரெண்டுமே ஜாயிண்ட் ஆகுற மாதிரி செய்யணும். பாருங்கள், இப்போ வந்து வயிறு பகுதி நெஞ்சு பகுதியும் ஜாயின் பண்ணிட்டேன். இதை போல் தான் இருக்கணும். இப்போ அடுத்து தொடை பகுதியை வச்சுக்கலாம். சின்ன சைஸில் இந்த மாதிரி ஒரு எடுத்துக்கோங்க, இந்த ஷேப் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இப்போ வயிறு தொடை பகுதியை அப்படி ஜாயின் பண்ணிக்கணும். பின்பக்கமும் நல்லா ஜாயின் பண்ணி விட்டுருங்க. தண்ணியை தொட்டு நல்லா இது பண்ணிக்கோங்க. தனித்தனி பார்ட்டாக தெரியக்கூடாது வச்சது எல்லாம். நான் வந்து அப்படியே பட்டையாக ஷேப்பாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்ட் பார்ட்டாக அப்புறமா பிரிச்சுடுவேன். இது பார்க்க என்னடா ரெண்டும் தொட சொன்னாங்களே ரெண்டும் ஒன்றா இருக்கேன்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. இது நம்ம இந்த மாதிரி ஷேப்புக்கு வச்சுக்கிட்டு நம்ம அப்புறமா பார்ட்டை நம்ம தனியாக பிரிச்சுக்கணும். இப்போ கால் பகுதி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு கால் வச்சாச்சு. நீட்டி ஃபுல்லாக நீட்டிகிட்டு இருக்கிற போல் பாதம் மேலே வந்திருக்கிற மாதிரி. இப்போ அடுத்த கால் வைக்கலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் மஞ்சள் எடுத்துடலாம். இப்போ ரெண்டு காலையும் வச்சுட்டேன் பாருங்கள். ஒரு கால் நீட்டிகிட்டு இருக்கிற மாதிரி, இன்னொரு கால் மடக்கிக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி. இப்போ அடுத்து கை ஜாயின் பண்ண போகிறேன். நெஞ்சிலிருந்து கையை இப்படி ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படியே இது பண்ண வேண்டியதுதான்.
இப்போ பாருங்கள், இப்போ ஒரு கை வச்சாச்சு, ஒரு கை தொடையில் இருக்கிற மாதிரி வச்சாச்சு. இப்போ இன்னொரு கை வந்து ரைட் சைடு கை வந்து மடக்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்னொரு கையும் வச்சுட்டேன். இப்போ அடுத்து தலை வச்சுக்கலாம். இப்போ சின்ன ரவுண்டாக ஒரு பால் ஒன்று செஞ்சு எடுத்துக்கலாம். அதை நடு சென்டரில் வச்சு ஜாயின் பண்ணிடணும். இந்த தலையோடைய தும்பிக்கை சேர்த்து வச்சு ஜாயின் பண்ணலாம். அப்படி வராதவங்களுக்கு தனித்தனியாக வச்சு காட்டுறேன், வேறு ஒன்றும் இல்லை. ஃபஸ்ட்டு தலையை ஜாயின் பண்ணிவிட்டு அப்புறமா இதில் தும்பிக்கையை நம்ம எடுத்துகிட்டு வர வேண்டியது தான். அப்போ நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நமக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ பாருங்கள், தலையை வச்சு ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ அடுத்து தும்பிக்கை வைக்கணும், காட்டுறேன். இப்போ கை கால் தலையெல்லாம் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ நம்ம தும்பிக்கை வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த இடுப்பு பகுதியிலேருந்து தொடை பகுதி வரைக்கும் ஒரு வேஷ்டி மாதிரி வர மாதிரி நம்ம ஒரு டிசைன் போட்டுக்கலாம். அது இப்போயே போட்டால் தான் தும்பிக்கை வச்ச பிறகு சரியாக போட முடியாது. அதுக்கு ஒரு சின்ன ஒரு ஊசி, மெலிசு ஊசி மாதிரி ஒன்று எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இப்போ ரெண்டு பார்டர் அது மாதிரி கோடு போட்டுக்கோங்க. தண்ணியை நல்லா தொட்டுக்கிட்டு போட்டால் பிசுறு ஒட்டாது. இப்போ இப்படி கிராஸ் கிராஸாக கோடு போட்டுற வேண்டியதுதான்.
இப்போ பாருங்கள், சும்மா எனக்கு தெரிஞ்ச டிசைன் போட்டுட்டேன். கீழே பார்டருக்கு கீழே கொஞ்சம் தொங்குற மாதிரி. இப்போ அடுத்து தும்பிக்கை வச்சுக்கலாம். கொஞ்சம் பாதி இறக்கத்துலேருந்து வச்சுக்கலாம். தலையிலேருந்து பாதி இறக்கத்தில் வச்சுக்கலாம். இப்போ தும்பிக்கை அப்படியே வளைக்கிற மாதிரி பண்ணிக்கோங்க. அது செய்கிறப்ப கொஞ்சம் லைட்டாக உடையும். அப்புறமா தண்ணி தொட்டு நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு மேலே ஜாயின் பண்ணி அழுத்தி விட்டுடலாம். நல்லா தண்ணியை தொட்டு ஜாயின் பண்ணி விடணும். இப்போ பாருங்கள், தும்பிக்கை வச்சாச்சு. இப்போ நல்லா சரி பண்ணிக்க வேண்டியது தான். இப்போ இதில் டிசைன் போட்டுக்கலாம். இப்போயே போட்டால் தான் நல்லா டிசைன் வரும். அவ்வளோதான். இப்போ டிசைன் போட்டாச்சு. இப்போ மேலே கிரீடம் வச்சுக்கலாம். டிசைன் வேலை அவ்வளோதான். இப்போ ஃபஸ்ட்டு காது வச்சுக்கிட்டு, காது ஃபஸ்ட்டு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கிரீடம் வச்சுக்கலாம். காது வச்சுக்கலாம். காது இப்படி வச்சு ஜாயின் பண்ணி விட்டுற வேண்டியதுதான். அடிப்பக்கம் நல்லா கூராக வர மாதிரி பண்ணிக்கோங்க. லைட்டாக இந்த பெண்டு கொடுத்துக்கோங்க, வளைஞ்சி வர மாதிரி. தண்ணி தொட்டு லைட்டாக இழுத்து விட்டுருங்க. இப்போ இதுலேயும் ஒரு டிசைன் போட்டுற வேண்டியதுதான். இப்போ இந்த பக்கமும் காது வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் காது வச்சாச்சு. இப்போ மேலே கிரீடத்துக்கு இந்த தலைப்பாகை மாதிரி நான் ரெடி பண்ணுறேன். கிரீடம் வைக்கல. அதுக்கு தலைப்பாகைக்கு ரெட் கலரும் மேலே லீஃபும் க்ரீன் கலர் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. கொஞ்சம் பார்த்து தண்ணி தொட்டு தொட்டு கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கணும்.
பொறுமையாக பார்த்து தண்ணி தொட்டு வைக்கணும். இல்லைன்னா தண்ணி அதிகமாக பட்டாலோ அந்த கலர் வந்து எல்லா இடத்துலையும் பரவிடும். நிதானமாக செய்யணும் கொஞ்சம். இது தலைப்பாக வைக்கிறது நம்ம இதை வந்து ஃபுட் கலரை கலக்காமலேயே மஞ்சள் கலர்லேயே வெறும் மஞ்சள்லையே நம்ம இதை வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பெயிண்டிங் வந்து நம்ம கூட பண்ணிக்கலாம். என்கிட்ட ஃபுட் கலரு இருந்ததுனால நான் ஃபுட் கலரை நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இதை நீங்கள் இந்த மஞ்சளையை கூட நீங்கள் வச்சுட்டு கூட நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் கழித்து பெயிண்டிங் கூட பண்ணிக்கலாம். அதுவும் உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். இது வந்து டபுள் லேயர் வர மாதிரி செய்யணும். இந்த பக்கம் பாதியிலேருந்து எடுத்துகிட்டு வரணும், இந்த பக்கம் பாதியிலேருந்து எடுத்துகிட்டு வரணும். சின்ன சின்னதாக உடச்சி தான் ஜாயின் பண்ணி பார்த்து நிதானமாக செய்யணும். அந்த பக்கம் 2 லேயரு, இந்த பக்கம் 2 லேயர். இப்போ இன்னும் ஒரு லேயர் வச்சுட்டா அவ்வளோதான். நல்லா ஒரே ஷேப்பாக வர மாதிரி ரவுண்ட் இது பண்ணிக்கோங்க, நல்லா உருட்டிக்கோங்க. இல்லைன்னா ஒரு இடத்துல சின்னதாக ஒரு இடத்துல பெருசாகவும் இருக்கும். இப்போ தலைப்பாகை வச்சாச்சு. இப்போ அடுத்து நான் லீஃப் வைக்க போகிறேன். லீஃபில் இந்த ஷேப்பில் பண்ணிக்கிட்டு அப்படியே கோடு போட்டுக்கோங்க, அவ்வளோதான். இது அப்படியே லைட்டாக அப்படியே பின்பக்கம் இந்த இடத்துல வைக்க வேண்டியதுதான். லைட்டாக பென்சில் லைட்டாக தண்ணி தொட்டு ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இல்லைன்னா உங்கள்கிட்ட எக்ஸ்ட்ரா மஞ்சள் இருந்தால் கூட அந்த மஞ்சளை வச்சு கூட ஒட்டிடலாம். நான் இப்போ கொஞ்சோண்டு என்கிட்ட இருக்கிற மஞ்சள் இருக்குது, அதை நான் வந்து வைக்க போகிறேன் பின் பேக் சைடில். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கிரீடம் வச்சுட்டு அப்புறம் கண்ணுக்கு எல்லாம் நகையெல்லாம் வச்சாச்சு. பூணூலுக்கு பதில் நகை செட்டை நான் பூணூல் மாதிரி போட்டுட்டேன். பிள்ளையாருக்கு பிடிச்ச மோதகம் செஞ்சு வச்சுருக்கேன். பிள்ளையாருடைய வாகனம் செஞ்சாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த வாய்ப்பளித்த கோவை புவனா அக்காவுக்கு மறுபடியும் ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். Thank you.
இதே மாதிரி யூஸ்ஃபுல் டிப்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.